பாகிஸ்தானை சேர்ந்த பர்கத்துல்லா கௌரி என்பவன் மீண்டும் அல் உம்மா இயக்கத்தை தென் மாநிலங்களில் தொடங்க முயற்சி செய்வதாக ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு விசாரணையில அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன விசாரணைனா, ராமேஸ்வரம் கேஃப் பிளாஸ்டர்ல விசாரணை பண்ணும் பொழுது அல் உம்மா இயக்கத்தை மீண்டும் வந்து தொடங்குவதற்கான, ஏன்னா இப்ப PFI இல்லாமல் ஒரு வெற்றிடம் இருக்கிற சமயத்துல இதை மீண்டும் இங்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி நடப்பதாக இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. ஏற்கனவே இந்த அல் உம்மா இயக்கம் தான் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டுக்கு காரணமாக இருந்தது என்பதை நாம் அறிவோம்.
இது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஏன் கொண்டு வராங்கன்னா, இப்போ PFI இந்த வேலையை செய்துகிட்டு இருந்தது. இப்போ PFI தடை செய்யப்பட்டிருக்கு. SDPI இப்போ அதே வேலையை பாதி இடத்துலையும் செய்துகிட்டு இருக்காங்க. இப்போ அதோட இப்போ கூட சேர்த்து மறுபடியும் அந்த அல்லுமாங்கக்கூடிய பிராண்டில் அதை கொண்டு வரணும் என்பதற்கான ஒரு முயற்சி இது நடந்துதான் தீரும். ஏன் நடந்து தீரும் அப்படின்னு சொன்னா, நீங்க இப்போ கொஞ்ச காலமா வரக்கூடிய செய்திகள்லாம் பாருங்க. நிறைய இடத்துல ரயில்வே லைன்ல வந்து ரயிலை கவிழ்க்கும் சதிகள் இதுகள் தொடர்ந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
கவிழ்க்கும் சதிகள்.
இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா அல்லுமார் ஆக்டிவா இருந்த காலத்துல மெட்ராஸ்ல இருந்து போன 3 வண்டி, இந்த ஒரு சோழன் எக்ஸ்பிரஸ்ஸு, ஒரு சேரன் எக்ஸ்பிரஸ் 2 வண்டி, அது தவிர ஒரு ஆலப்புழை எக்ஸ்பிரஸ், இந்த 3லையும் குண்டு வைக்கக்கூடிய ஒரு வேலை இது முன்னாடி அவங்க பண்ணது. அதுக்கப்புறம் RSS office குண்டு வெடிப்பு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு, இந்து முன்னணி ஆஃபீஸ் குண்டு வெடிப்பு, இப்படி வரிசையாக அடுக்கிக்கிட்டே போகலாம். அல்லுமா பண்ணது, டிஃபன் பாக்ஸ் குண்டு, என்னெல்லாம ஒரு 1000 குண்டுகள். அப்போ இந்த குண்டு வெடிப்பு சம்பவங்கள் எல்லாம் இது தொடர்ந்து அல்லுமா செய்து வந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, அல்லுமா எக்ஸ்போஸ் பண்ண உடனே ஆன உடனே அல்லுமா அப்ப மாற்றாக ஒரு அமைப்பு, ஆனா நாங்க வந்து பயங்கரவாதம் கிடையாது, நாங்க யோக்கியர்கள் அப்படின்னு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு வந்தது. ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த அல்லுமால குண்டு வச்சவன்கள் எல்லாம் ஜெயில இருந்து அவங்களுக்கு பெயில் வாங்கிக்கிட்டு வந்து அவர்களை யாரு பத்திரமா பாதுகாத்து வந்தார்கள் அப்படின்னு சொன்னா இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகக்காரங்க பாதுகாப்புல தான் அவர்களும் இருந்தார்கள். இப்போ என்ன அப்படின்னு சொன்னா, இந்த குண்டு வச்ச பாஷா செத்த உடனே இதே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் தான் போகவும் செய்தது. ஸோ அதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லுமா அமைப்பு என்பது அரசால் தடை செய்யப்பட்டது, ஆனால் அது என்றையுமே முடங்கவில்லை. அது வெவ்வேறு பேர்கள்ல பல காலங்கள்ல மாறி வந்துகிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல கூட நாம் பேசின ஒரு வீடியோ இந்த MKN ட்ரஸ்ட்டை பத்தி. அப்ப அந்த MKN ட்ரஸ்ட்டை பத்தி பேசின அந்த வீடியோல வந்து நம்ம சபரிமாலான்னு ஒரு அம்மாவை பத்தி, அந்த அம்மா வந்து பேசினதை பத்தி, நான் அந்த அம்மா அப்படி பேசவே இல்லை, நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி, இது நான் வந்து வன்முறையை பரப்புவதற்காக சொல்றேன்னு 2-3 துலுக்க பயிலோ வீடியோவை போட்டிருக்கான். இதுல வேடிக்கை என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, அது எல்லாம் ஒருத்தர் எழுதின லெட்டர்ல இவர்கள் இப்படியெல்லாம் செய்தார்கள்னு அவருக்குள்ள கம்ப்ளைண்ட்ல தெளிவா எழுதியிருக்கார். அதை மேற்கோள் காட்டி தான் நம்ம அதை போட்டோம்.
ஆனா அந்த மேற்கோள் காட்டின விஷயத்தையே மறந்து விட்டு நான் தப்பா சொல்லிவிட்டேன், தப்பா சொல்லி அவர் எங்க பேசினார்னு ஒரு வீடியோவை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை மாதிரி எனக்கும் 10 வீடியோ காட்ட தெரியும். இப்ப ஒரு வேடிக்கை என்னன்னா, அதுல அந்த அம்மா உமரின் ஆட்சி அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. உமரின் ஆட்சின்னா எப்படி பயங்கரவாதம் ஆகும் அப்படின்னு எல்லாம் கூட அவர் அந்த வீடியோல அப்படியே பொறிஞ்சு தள்ளி இருக்கார். ஏன்னா நான் வந்து சொன்னது அபுபக்கருக்குள்ள லெட்டர்ல அவர் எழுதினதை தான் நான் கோட் பண்ணியிருந்தேன். சரி, இப்போ உமரின் ஆட்சிங்க கூடியது அந்த அம்மா சொல்லியிருக்கே அப்படின்னா என்ன, அதுக்கு சொல்லணும்ல. இன்னைக்கு நீங்க பாருங்க, இந்த ஹிஸ்புல் உத் தஹரீர்னு ஒரு அமைப்பு இருக்கு, HUTன்னு. அது கூட தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. பல நாடுகள் அது தடை செய்யப்பட்ட அமைப்பு. இப்போ கூட பல வெடிகுண்டு வழக்குகள் அதிலெல்லாம் அந்த அமைப்பை சேர்ந்த பலர் இப்பொழுது தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களும் இதே உமரின் ஆட்சியை கொண்டு வருவோம்னு அவனும் பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப HUT எதை சொல்லுதோ அதைத்தான் இன்னைக்கு இந்த சபரிமாலாவும் சொல்லிக்கிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். பல பயங்கரவாத அமைப்புகளும் இதே வார்த்தையைத்தான் பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனா அவன் அந்த பேனர்ல சொல்றான், குண்டு வைக்கிறதும் அதே பேனர், பேசுறதும் அதே பேனர். இவங்க பேசுறது இந்த பேனர், குண்டு வைக்கிறதுக்கு தெரியல எனக்கு, இதான் வச்சிருக்காங்களா இல்ல பேனருக்கு இவங்களுக்கு தொடர்பு இருக்கான்னு. பட் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டை, எந்த மாற்றமும் கிடையாது. அதனால நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, இந்த அல் உம்மாங்க கூடியது in terms of spirit and in terms of letter சாகவில்லை. ரொம்ப பெரிய அளவுல தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், தௌஹீத்து ஜமாத்து, அதுக்கப்புறம் வந்து PFI, SDPI, SIMI, இங்க கூடிய வெவ்வேறு பேனர்கள் தான் மாறி இருக்கு. டைரக்டா உள்ள ஆக்டிவிட்டி அதுதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஆக்டிவிட்டிக்கு இப்போ ஒரு பேனர் வேணும், அதை இப்போ ரிவைவ் பண்றாங்க. அது ஏன் ஈஸியா ரிவைவ் பண்ண முடியுதுன்னா, அதோட சப்போர்ட்டிவ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்த சபரிமாலா மாதிரி உள்ள ஆட்கள், ஹிஸ்புத் தஹ்ரீர் அவன் டைரக்டாவே வச்சுக்கிட்டு இருந்தான், அதனால அவனை விட்டுருங்க. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இந்த மாதிரியான அமைப்புகள் தொடர்ந்து இதை ஏற்படுத்தி வருகிறார்கள். ஏற்கனவே கூட நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டோம், இந்த கம்பத்திலிருந்து ஒருத்தன், அந்த கம்பத்திலிருந்து அவன் சொன்ன வீடியோவை போட்டதுக்கு அதுக்கு பதில் சொன்ன நம்ம வீடியோவை வந்து நம்ம அரசாங்கம் கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுத்து விட்டாங்க. அப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, ஏண்டா இந்த நாட்டுல ஒரு ஹதீஸு மேற்கோள் காட்டி இந்த ஒட்டுமொத்த நாட்டையும் நான் அடிமைப்படுத்துவேன்னு ஒருத்தன் சொல்றான் ஒரு வீடியோல. அதுக்கப்புறம் அதுல அவன் இன்னொரு பொருடாக வேற விட்டான். அன்னைக்கு நமக்கு நேரம் இல்லைன்னு நம்ம அதோட அதை முடிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த செய்தி வந்ததுனால சொல்ல ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. நமக்கு கிலாஃபத் என்று ஒன்று இருந்தால், ஒரு துலுக்கனுக்கு ஒரு பிரச்சனைன்னு அங்கிருந்து அவர் ஃபோன் பண்ணி சொன்னா அங்க உடனே மேட்ரு முடிஞ்சிடாதா? அன்னைக்கு சொன்னாங்க, உடனே நேரு அமைதியா அமைங்கி போயிட்டார்ல. அப்ப நேருவை வந்து ஒரு கிலாஃபத் ஃபோன் பண்ணி அடக்கிட்டாராம் அப்படின்னு இவர் ஒரு செய்தி சொல்றாரு. ஏண்டா 1900 முதல் உலக யுத்தம் 1900 இதுல முடியும் போதே, 21 முடியும் போதே உன் கிலாஃபத் இல்லாம போயாச்சே.
அப்போ ஒரு பொய்யான ஒரு தகவலை சொல்லி ஒரு கிலாஃபத் இருந்தாச்சுன்னா நம்மால உலகத்து எந்த நாட்டை வேண்டுமென்றாலும் அடக்கி விடலாம். அவன் இன்டென்ஷன் தெளிவா அந்த வீடியோல சொல்லியிருக்கான். அப்ப நம்ம அதை சொன்னதுக்கு கவர்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம சொன்ன பதில் வீடியோவை எடுத்திருக்கு. அப்ப இந்த கவர்மெண்ட்டும் அல்லுமாவுக்குள்ள ரிவைவலுக்கு வேலை செய்கிறதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இவனுக்கு ஏற்படுத்தின இந்த infrastructure is now facilitating any terror organisation to recruit. அதனால நான் இந்த செய்தியை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, இந்த அல்லுமாங்கிற பேர் இல்லாம எந்த உம்மா பேர்ல வேண்டும் என்றாலும் இன்னைக்கு அவனால ரெக்ரூட் பண்ண முடியும். காரணம் என்னன்னா, அதற்கான ஃபீல்டுங்க கூடியதை தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத துணுக்கு அமைப்புகள் செய்து வருகிறார்கள். அதனால இன்னைக்கு அவன் முயற்சி பண்றதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த அடிப்படைவாத பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் தடுப்பதற்கு இந்த அரசாங்கம் எந்த முயற்சியும் பண்ணல. இந்த முயற்சியை நீங்க எடுத்தாச்சுன்னா பாகிஸ்தானால இங்க பண்ண முடியாது இல்ல அந்த வேலையை. ஏன்டா ஒரு பயங்கரவாதத்தை சொல்றேன், இந்த மாதிரியான கருத்துக்கள் தான் அல்லுமா மாதிரியான இயக்கங்கள் உருவாவதற்கு காரணமாக இருக்குன்னு நம்ம சொல்லியாச்சுன்னா அந்த வீடியோ வந்து வெளியே நீக்கப்படுகிறது. அப்ப பாகிஸ்தான் அங்கிருந்துங்க வந்து செய்கிறான்னா அவனுக்கு உள்ளூர்ல உள்ள பயங்கரவாதி சப்போர்ட் பண்ற மாதிரி இன்னைக்கு அரசாங்கமும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப ஏன் பாகிஸ்தான் வேலை செய்யாது? அதனால இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும் வரை பாகிஸ்தான் வேலை செய்து கொண்டுதான் இருக்கும். நம்ம எதை ஸ்ரீ டிவியில் இதுக்கு முன்னாடி இது நடக்கும் நடக்கும் சொல்கிறோமோ அதெல்லாம் நடந்து விட்டது நடந்து விட்டதுன்னு இப்ப நான் செய்திகள் சிந்தனைகள்ல நம்ம நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்கோம் கொஞ்ச காலமா. தயவு செய்து எனக்குள்ள வேண்டுகோள் காவல்துறைக்கு, நாங்க இங்க வந்து பொழுது போகாம இங்க நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்கல. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆதாரங்களோட ஆராய்ஞ்சு தெளிவாக இது இது நடக்கும்னு சொல்றோம். நடவடிக்கை எடுப்பது உங்கள் கடமை, அதை மறந்து விடாதீர்கள்.